கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. பரிசுத்தமுள்ள ஆவி. பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாக ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாயிருக்கிறார். ரோமர் ஒன்று ஐந்து. மிக பெரிய சத்துருவாகிய மரணத்தின் வல்லமையை மேற்கொள்ளும்படி ஒருவருக்கு இருக்கவே இருக்கக்கூடிய மிக பெரிய வல்லமை பரிசுத்தமே ஆகும். மேற்காணும் வேத பகுதியில் கர்த்தராகிய இயேசு பரிசுத்தமுள்ள ஆவியினாலே ஆவியினாலேயே மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார் என்று நாம் காண்கிறோம். நம்முடைய ஆவி பரிசுத்தமாக்கப்பட்டு அது பரிசுத்தமுள்ள ஆவியாக மாற வேண்டும். வேறு வார்த்தைகளில் கூறின், நம்முடைய ஆவியானது நம்மை தீட்டுப்படுத்தக்கூடிய ஏதுக்களாகிய இச்சை, பெருமை, பகை, பொறாமை, கோபம் போன்றவற்றிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும். நாம் மரிக்கும்போது நம்முடைய சரீரத்தை அல்ல, நம் ஆவியையே நாம் தேவனுடைய கரத்தில் ஒப்புவிக்கப் போகிறோம். கர்த்தராகிய இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று கூறி மரித்தார். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறு. இரத்த சாட்சியாகிய ஸ்தேவானும் தன்னை கொலை செய்யும்படியாக தன்மேல் கல்லெறிந்து கொன்றவ கொண்டி கல்லெறிந்து கொண்டிருந்தவர்களை மனப்பூர்வமாய் மன்னித்து, கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஜெபத்துடன் மரித்தார். அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தி ஒன்பது. பரிசுத்தமான ஒரு தேவனின் கரங்களில் ஒரு பரிசுத்தமான ஆவியை மட்டுமே நாம் கொடுக்க முடியும். அன்பான தேவ பிள்ளையே, நாம் சங்கீதக்காரனுடன் சேர்ந்து, தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், சரியான செம்மையான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும், சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து என்று ஜெபிப்போமாக. நமக்குள் சரியான செம்மையான ஆவி இருந்தால் நம் முகத்தில் துப்புகிறவர்கள் உட்பட அனைவரிடமும் நமக்கு சரியான செம்மையானதோர் ஆவி இருக்கும். ஆமேன்.